வணக்கம், உங்கள் கடல் விவசாயி. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கூண்டு முறையில் மீன் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மீன்களை வந்து கிட்டத்தட்ட சிறிய சைஸ் அளவில் வாங்கி ஒரு பத்து மாசமாக வந்து ஆழமான பகுதிகளில் கூண்டு முறையில் அந்த மீன்களை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மீன்கள் வந்து நல்ல விதமாக வளர்ந்துருக்கு. இந்த மீன்களை தான் இப்போ வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதுவும் உயிரோடு வந்து இந்த மீன்கள் பிடிச்சி அந்த கம்பெனி ஐஸ் மீன் கம்பெனிகளுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த உயிரோடு அந்த மீன்களை பிடிக்கும்போது பிடிக்கிறவங்க வந்து ரொம்ப பாதிப்பு உள்ளாங்க. என்ன காரணம்னா, அந்த மீன்களுடைய துடுப்பில் உள்ள முள் இதெல்லாம் வந்து வால் பகுதியெல்லாம் அடிச்சிச்சுன்னா அந்த கண்ணு மற்ற இடங்கள்லாம் வந்து பாதிப்பு உண்டாகும். அதனால் ரொம்ப கவனமாக தான் இந்த மீன்களை வந்து அவங்க பிடிக்கிறாங்க. அந்த மீன் பிடிக்கக்கூடிய வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டான வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்ப மீன் ஏற்றக்கூடாது. நாலு மீன் மூணு மீன் நாலு மீன் ஏற்றி கொடுத்தாங்க.
அதே போட்டு அல்லத்தஞ்சு வந்து
போடுங்க போடுங்க. மீன் இங்கிட்டு வந்து இருக்குது மாப்பிள்ள. வழுக்கு வழுக்கு வழுக்கு. வா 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 வா.
வச்சுட்டாங்க.
கிளம்பு கிளம்பு. முடியாது.
இறங்கி
இறங்கு.
அடிக்கல. ஆ ஒரு கூட எடுத்தேன்.
தொடங்கண்ணா.
மேல மீன் அதிகம்.
மீன் வெளியே போயிட போது பாத்துக்கிடுங்க. நல்லா புரியுங்க. அண்ணா வெளியே கிடந்தா பாலு
வராது வராது வராது
வெளியே கிடந்தா
வெளியே பார்க்கல, மாலை எங்க மூடனே.
அதெல்லாம் வராது வராது.
வராதா?
தூங்க தூங்க கொஞ்சம் தானே. புரிய புரிய.
தர்ம அடுத்து என்ன போட்டு ரெடியா உருட்டு வந்து சொல்லுங்க. அது அது யா எப்படி வந்து போடு சார் முடியாதுல.
போடாது போடாது.
அங்க பாத்துங்க, அதாவது
அதெல்லாம் போகாது போகாது.
நீங்க அங்கிட்டு உட்காருங்க, இதுல உட்காருங்க, சென்டர்ல உட்காருங்க. இங்கிட்டு வந்து உட்காருங்க, இங்கிட்டு வந்து மீன் வெயிட்டு சாயம்லாங்கிட்டே இங்கிட்டு வந்து உட்காருங்க, உட்காருங்கண்ணா.
ரெண்டு இடத்துல போடணும், ரெண்டு இடத்துல. வண்டியில உசுரா இருக்கு மீன்.
வாங்க அப்படியே, வாங்க அப்படியே.
போங்க, கொண்டு போங்க நீங்க.
உட்காருங்க பாரியா.
இருங்க இருங்க, இது எப்படி இருங்க, சூடே தட்டுங்க, சூடே எடுங்க.
பாய் சரி, தட்டி விட்டுட்டு அப்படியே சூடையில கத்தால கொடுத்துடலாம்ல அவங்ககிட்ட.
எதை
நீ சூட கிடக்கான்,
வண்டி கடலை போடுங்க.
மீன் தட்டி விட்டுட்டு கத்தால கொடுத்துட்டு அவங்க
ம்
நல்லதா மூட நல்ல மூட. ஆ
இந்த மீனை பூரா பறக்கணுங்க. இப்போ
ஆ
கடை கடை மீன் சாப்பிட்டு அப்படியே வந்துருக்கான். மீன் சாப்பிட்டு நீங்க போட்டு
எந்த மீனை பூரா வச்சுக்காங்க.
இது வாங்கடா மேல.
வந்தால மாலை
மாலை பொறுக்க வாங்கினா மீனை தூக்கியே விட முடியும். இல்லைன்னா
சீக்கிரமா
ஆ ஆ
ஆ இப்போ தூக்கி பொறுத்துங்க.
கொஞ்சம்
மீன் அங்கிட்ட விடுங்க, அங்கிட்டு ஓரத்தில் பாருங்க மீன். அந்த கொஞ்சம் நகத்தை நல்லா ஊக்குங்க.
ஆ
நல்லா சொல்லி போடுங்க நகத்தை.
கயிறு கிடக்கா? கயிறு
போடு,
ஆ
ஓடு
நல்லா மூடுங்க மூடுங்க.
சாவட்டும்.
சாப்பிட்டு
போடு. மீன் செத்தாதான் நம்ம சரி பண்ண முடியும்.
மீன் தூக்கி வரல இது.
மீன் சாவட்டேன்.
செத்த மீன் எங்கிட்டு கிடக்கு எல்லாம்.
தூக்கி போட்டுருவியா?
மொத்தம் மீன் போட எடுத்து போட்டுறேன்.
தூக்கி போட்டலாம், அப்படியே விடுங்க.
நாலு நேரத்துக்கு போட போய் சத்தம் மொட்டி பிடிச்சி
இந்த எடுத்தாரு.
ஆ
அது உசுர மாதிரி அது உசுரு.
செத்த மீன் எடுத்தாரு.
மொத்தம் குறைச்சி மீன் அது மேலே தூக்கி போட
கையை தூக்கி போடு, கஷ்டம்.
சூப்பர். மெது மெதுவாக மெதுவாக தூக்கி போடு.
அம்மா உடச்சப்பும்.
கொடை கட்டுமா?
சூப்பராக மெதுவாக மெதுவாக பண்ணு. இஞ்சி கக்க ஆரம்பிச்சிட்டு
நிற்குமாண்ணே?
ஆ
ஆ போட நிற்குமா? அங்கே போடுங்க.
ஆய் கையை கையை தட்டி விடுது.
கத்துது கத்து கத்து கண்ணை தூக்கி தூக்கி போடாதீங்க.
ஆ
தூக்கி தூக்கி போடாதீங்க. கத்து
கத்த செய்ய தூக்கி போட்டா இப்போ
என்ன பிடிக்காதீங்க, வாழை பிடிக்குங்க.
வாழை பிடிச்சிக்குவா.
வாழை பிடிங்க சொன்னா.
வாழை பிடிச்சாங்க.
இதான் மீன்
ஏய், திடீர்னு போடாத, மீனை கக்கிண்டா.
தூக்கி
தூக்கி தானே போட முடியும்.
என்ன செய்ய முடியாது?
வேற என்ன பண்ண இத?
அப்படியே தள்ளி விடு. தட்டு ரோட்டில்
அடிக்க.
மூணு மணி நேரம் ஆகும், ஒரு மணி நேரம் ஆகும் சுத்தம்.
ஆ
போதுமா? போதும்.
காரில் பூரா எடுங்க. காரில் பூரா
என்ன அங்கேயோட அங்கே இங்கிட்டு இருக்கிறதுனால இங்கிட்டு வந்து கிடக்கு மீன்.
பதினாறு
நல்லா பிடிச்சாச்சு.
நாலு நாளா பிடிக்காது. சாவு.
ஆ
இப்போ இந்த கூண்டில் உள்ள மீன்களை எல்லாத்தையும் ஓரளவு கஷ்டப்பட்டு பிடிச்சு கரை கொண்டு வந்துட்டாங்க. இந்த மீன்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு டன்னு எடைக்கு மேலே வரும். இப்போ இந்த மீன்களை எல்லாத்தையுமே
எடையை கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு மீன் வந்து நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. எட்டு கிலோ, ஒன்பது கிலோ, பத்து கிலோ அப்படின்னு அடைஞ்சிருச்சு. இதை போல் மொத்தமாக அஞ்சு மீன் ஆறு மீன் கூடையில் ஏற்றி மொத்த க எடையை போடுறாங்க. இந்த மீன்களுடைய விலை வந்து கிலோ நானூற்றம்பது ஐநூறு இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க வியாபாரி. ஏன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான உயிரோடு உள்ள மீனுங்கிறனால இதுக்கு நல்ல விலை விழுந்திருக்கு. இந்த மீன்கள் வந்து நல்லா அதிகமான ருசியான மீன் தான். அதாவது நெய் மீன் சீலான்னு சொல்லுவோம்ல, வஞ்சிரம், அந்த மீனுக்கு இணையான சுவையான மீன் இந்த மீன். இந்த மீன்கள் வந்து இப்போ இந்த உயிரோடே ஐஸ் வைக்கிறாங்க. வச்சு இது பெங்களூர், சென்னை பெரிய பெரிய ஹோட்டல்களுக்கு வந்து அப்படியே கொண்டு போய் வண்டியிலே ஏற்றுமதி பண்ணிடுவாங்க. இது ஸ்டார் ஹோட்டல்கள் எல்லாம் இது வந்து இந்த மீன்களுக்கு நல்ல மதிப்பு இருக்குது. நல்லா அதிகமான விலை கொடுத்து அந்த மீன்களை வாங்கி எல்லாருமே சாப்பிடுவாங்க.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கடவுரால் மீன்களை வந்து உங்கள் ஊரில் வந்து என்ன விலைக்கு வாங்கி சாப்பிடுவீங்க, இந்த மீன்கள் வந்து வீடியோவில் சொன்ன மாதிரி ரொம்ப டேஸ்டான மீனா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க. இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.